S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்த சற்றொப்ப ஐம்பது பேர் இன்றைக்கு திமுக கழகத்தில் பகுதி கழகத்தின் செயலாளர் திரு பெருங்குடி ரவிச்சந்திரன், வட்டக்கழகத்தின் செயலாளர் திரு ரஞ்சித் ஆகியோர் முன்னிலையில் தங்களை திமுக கழகத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜொமேட்டோ ஜொமேட்டோ கீழே. அதிமுகவை செய்தியாளர்களை சந்தித்து வந்தார். அதிமுகவை முன்னிலையில் திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளார்.
அதிமுகவின் மாவட்ட பிரதிநிதி பெருமதிப்பிற்குரிய ஜெயபிரகாஷ் அவர்களும் அதிமுகவை சேர்ந்த மனோகரன் என்பவருடைய தலைமையிலும், அதேபோல் பாஜகவை சேர்ந்த மண்டல செயலாளர் கே ரவி, மண்டல இளைஞர் அணியின் தலைவர் ஷியாம் முத்தையா ஆகியோர் தலைமையில் பாஜகவினரும், தவெக கட்சியின் வர்த்தக இளைஞர் அணியின் வர்த்தக அணியின் துணை அமைப்பாளர் ராபர்ட் என்பவருடைய தலைமையிலேயும் இன்றைக்கு சற்றொப்ப ஐம்பது பேர் திமுக கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னிலையில்.
சார், அதான் சார், விலைவாசி வந்து சற்றும் இல்லாத உயரத்துல உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லியிருக்காரு சார். இந்த மாதிரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு
இல்ல, அவர் பிரச்சாரத்தில் சொல்லப்படுகிற எந்த செய்தியுமே உண்மைக்கு புறம்பானவைகள் என்பதை நாட்டு மக்கள் நன்கே உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக விலைவாசி குறித்து பேசுவதற்கு ஒரு நாலாண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த அவர் அன்றைய காலகட்டத்தில் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்தார், எந்த பொருளுக்கான விலையை குறைத்தார் என்பதை எல்லாம் மக்கள் நன்கு அறிவார்கள். அரசியலுக்காக பேசப்படுகிற செய்திகள் இவை. குறிப்பாக தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் பேசுகிற செய்திகள் இவை. இது மக்கள் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது மாதிரியான ஒரு ஆதாரமற்ற செய்திகளை தொடர்ந்து சொல்வது என்பது அவருக்கு வாடிக்கை. ஜெயலலிதா வந்து எல்லா அரசியல் இயக்கங்களின் பிளவுக்கு காரணமானவர் என்பதை அனைவருமே நன்கு அறிவார். அவர் போய் பிளவிலிருந்து ஏதோ ஒரு கட்சியை காப்பாற்றினார்னு சொல்றது எப்படி சிரிக்கிறதுனே தெரியும்.
சார். இது
இல்ல, கடைக்காரங்கெல்லாம் திருப்பி கேட்கறாங்க, எட்டு வருஷமா நீங்க தானே அதை பண்ணீங்க, எப்ப நீங்களே கொடுத்ததாக சொல்ல, இவ்வளவு நேரம் கூடுதலா வசூல் பண்ணது நீங்க தானே பொறுப்பு, அதெல்லாம் எப்ப திருப்பி கொடுப்பீங்க?
அவர் தான் சமூக நீதி வந்து இந்த தேர்தல் நேர சாயம் தான் அப்படின்ற மாதிரி அதே நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு சார். சமூக சமூக நீதி அப்படின்றது வந்து தேர்தல் நேர சாயம் தான் திமுக பூசுறாங்க அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
சமூக நான் அவர் தெளிவா என்ன சொன்னாருன்னு தெரியல, தெரிஞ்சு அதுக்கப்புறம் சொல்றேன். சமூக நீதி குறித்து அவர்களால் பேசுவதற்கு அவர் என்ன மாதிரியான உரிமை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். என்றாலும் அவருடைய பேச்சு முழுமையாக கவனிக்கணும்.
சார், விஜயினுடைய அந்த பிரச்சாரங்கள்ல நிறைய கூட்டங்கள் கூடுதுதான் நம்மளே பாக்குறோம்.
நிறைய முறை சொல்லியாகிவிட்டன.
இல்ல, கமல் கமலே கமல்ஹாசன் வந்து இது வந்து ஓட்டா மாற வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வச்சிருக்காரு. உங்க கருத்து எப்படி சார்?
இப்போ நம்ம அவர் தான் சொல்லிட்டாரு, அதே கருத்தை நான் மீண்டும் சொல்லுவேன்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.